அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலுமெயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. தரணி கற்ப சம்பூதம் வித்யுத் காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்தி ஹஸ்தம் ச மங்களம் பிரணமாயகம். நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் தை மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை ஜனவரி 20, 2026. இன்றைய கோல்சாரம். திதி துவிதியை பின்னிரவு 2:44 வரை, பின்பு திருதியை. நட்சத்திரம் திருவோணம் பிற்பகல் 1:08 வரை, பின்பு அவிட்டம். நாமயோகம் சித்தி இரவு 6:50 வரை, பின்பு வியாக்காதம். கரணம் கௌலவம் பின்னிரவு 2:44 வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 0, ஜீவன் 0. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை வடக்கு காலை 10:48 வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:41. சூரிய அஸ்தமனம் மாலை 6:04. ராகு காலம் மாலை 3:41 முதல் 5:11 வரை. யமகண்டம் காலை 9:41 முதல் 11:11 வரை. குளிகை காலம் மதியம் 12:41 முதல் 2:11 வரை. சிராத்த திதி துவிதியை. சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. லக்கினம் உத்திராடம் 3, சூரியன் உத்திராடம் 3, சந்திரன் திருவோணம் 3, செவ்வாய் உத்திராடம் 2, புதன் உத்திராடம் 3, குரு புனர்பூசம் 2, சுக்கிரன் உத்திராடம் 4, சனி புரட்டாதி 4, ராகு சதயம் 4, கேது பூரம் 2, மாந்தி கார்த்திகை 2. இன்றைய கிரக நிலைகள்: லக்கினம் சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் சுக்கிரன் மகரம், ராகு கும்பம், சனி மீனம், மாந்தி ரிஷபம், குரு மிதுனம், கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.